ஓம் ஸ்ரீமலாய வித்மகே கலகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத். இன்றைய பதிவில் மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, ஊரோட ஒத்துப்போ இல்லைன்னா வேரோட விட்டு போயிருவேன்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த 2026 நீங்கள் செய்யக்கூடாத தவறுகள் ஒரு 4 விஷயத்தில் கண்டிப்பா இந்த பதிவு ஒரு விழிப்புணர்வுக்குண்டான ஒரு பதிவாக இருக்க போது. நம்மளுடைய சேனலை ஏற்கனவே மேசராசியில பிறந்த உங்களுக்கு 2026 வருடத்துடைய புத்தாண்டு பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க. மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மேலும் இந்த பதிவை ஃபுல்லா பாருங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில இந்த 2026 நீங்க எதுலெல்லாம் கவனமா இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த பதிவு. ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் இல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசிர ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவு மேச ராசியில் பிறந்த நண்பர்கள் கனவிலும் கூட செய்யக்கூடாத தவறுகள் இந்த 2026. இந்த 4 விஷயத்தில் கண்ணும் கருத்துமா விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்கு. கர்ணம் தப்பினால் மரணம்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த 4 விஷயத்துல அப்படி ஒரு வாய்ப்பு சந்தர்ப்ப சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். அதனால கவனத்தோடு இருக்கணும். அதுல முதல் விஷயமா நான் சொல்லக்கூடியது, மேசராசியை பொறுத்த வரைக்கும் 12ஆம் வீட்டில், அதாவது மீன ராசியில சனிவன் அமர்ந்திருக்கிறாரு. 2026 சனிவனுடைய பெரிய பெயர்ச்சி அப்படின்றது இல்லை. விரைச்சனியாக ஏழரை சனியோட தொடக்க காலகட்டம் உங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்க போகுது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படி இருக்க சூழல்ல மேசராசியில பிறந்த நீங்க முதல்ல கவனமா இருக்க வேண்டியது, இந்த வீடு கட்டுறது இல்ல வாங்குறது இல்ல வீடு விற்கிறது, அல்லது நான் வீட்டை மாத்துறேன், பிறந்த ஊரு சொந்த ஊரு சொந்த பந்தங்களை விட்டுட்டு சம்பந்தமே இல்லாத பெரிய வேற ஒரு ஊருக்கு திடீரென இடம் மாறி போவது, வீடு மாறி போவது, இப்படி புதிய ஒரு ரிஸ்க் எடுக்கிறீங்களா 2026 தவிர்த்துருங்க. இந்த வருஷம் அதை பத்தி திங்க் பண்ணாதீங்க. இருக்கிற ஊர்லயே இருக்கிற வீட்டிலேயே தக்க வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது. பூர்வீக வீட்டையோ அல்லது பழைய வீட்டையோ புதுப்பிச்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. புதிய வீடு கட்டுறதை விட பழைய வீடை நீங்க புதுப்பிச்சு இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல வீடு மாற்றம், வேற ஒரு வெளியூருக்கு நான் மாறுறேன் அப்படின்ற ஒரு மாறுதல், குடும்பத்தையே ஷிஃப்ட் பண்றேன் அப்படின்ற மாறுதல் நீங்க செய்ய வேண்டாம். ஓகேங்களா? அதுல கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. ஏன்னா அதுல தேவையில்லாத விரய செலவுகளும், புதுசா இடத்துக்கு போகும்போது தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனை அல்லது தேவையில்லாத விரயங்கள், பண விரயங்கள் நிறைய ஆகலாம். அதுல வேற ஒரு ஊருக்கு போய் நீங்க லாக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இங்கே நிறைய உண்டு. அப்போ வீடு மாத்தணும், குடும்பத்தையே நான் வேற இடத்துக்கு ஷிஃப்ட் பண்றேன் அப்படின்றவங்க ரொம்ப ரொம்ப கவனத்தோடு முன்னெச்சரிக்கையோடு செயல்படுவது நல்லது. அதே போலதாங்க வேலை விஷயமும், நான் இருக்கிற வேலையை விட்டு வேற ஒரு வேலைக்கு நான் மாறுறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அந்த வேலை மாறுறதுக்கு முன்னாடி 1க்கு 3 முறை யோசிச்சு பார்த்து மாறுறது நல்லது. மாறக்கூடிய இடங்கள்ல தேவையில்லாத வேலை பளு அல்லது தேவையில்லாத வேலையில நான் சிக்கிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சிக்கிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
மற்றவங்க கொடுக்கக்கூடிய வெறும் பொய்யான வாக்குறுதி நம்பி இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணா வருமானம் உங்களுக்கு பாதிக்கும். ஸோ இந்த விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். ஸோ வேலையும் வீடும் ஊரையும் மாற்றும் போது கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. இரண்டாவது விஷயம், அரசாங்கம் சார்ந்த பிரச்சனைகள், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்குகள்ல முடிந்தளவு இந்த வருஷம் நீங்க குறைச்சிக்கிறது நல்லது. உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு உள்ள விஷயங்களும் நடக்காது. ஸோ அரசு வேலை பார்ப்பவர்களும் சரி, அரசாங்கத்திடமிருந்து ஏதாவது ஒரு தீர்ப்பை எதிர்பார்ப்பவர்களும் சரி, நீங்க மேசராசியில பிறந்தா கூடுதல் கவனம் தேவை. மறைமுகமான அல்லது இல்லீகல் சம்பந்தமான விஷயத்துல தலையிட்டுறாதீங்க. அரசு அதிகாரிகள் அல்லது அரசியல்வாதிகளுடைய எதிர்ப்பை நேரடியாக சந்திச்சுக்காதீங்க. அதே போல உங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுடைய மேல் அதிகாரிக அல்லது உங்களுடைய முதலாளியுடைய எதிர்ப்பை சம்பாதிச்சுக்காதீங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போறது நல்லது இந்த 2026. மேலும் குடும்பத்திலையும் சரி, தந்தை அல்லது தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய உறவுகள், தந்தை வழி உறவுகள், இவங்க கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து கொஞ்சம் சாதுரியமா செயல்படுவது என்று கட்டாயம் அவசியம் உங்களுக்கு. இல்லைன்னா பெரும் இழப்போ அல்லது உங்களுடைய பெயருக்கு களங்கமோ ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த விஷயத்தெல்லாம் கவனத்தோடு இருந்துக்கணும். அடுத்து மூன்றாவது விஷயம், காதல் விவகாரங்கள். நிச்சயமா தேவையில்லாத காதல் விவகாரங்கள் வீட்டுல தலை தூக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்ப மேசராசிக்காரங்க புதிய காதல் அல்லது தேவையில்லாத காதல் விஷயத்துல தலையிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். உங்களுடைய நண்பர்களுடைய காதலா இருக்கலாம், உங்களுடைய கூட பிறந்தவங்களுடைய காதலா இருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகளுடைய காதலா இருக்கலாம். இப்படி காதல்ன்ற ஒரு விவகாரத்தால் உங்களுடைய பெயருக்கு களங்கமோ விரயங்களோ பிரச்சனைகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம் இந்த 2026. அப்போ காதல்ன்ற ஒரு விவகாரத்தை தவிர்த்துறது, முற்றிலுமா அதை விட்டு விலகி இருக்கிறது உங்களுக்கு நல்லது. மற்றவங்களுடைய காதலை கூட நீங்க உறுதுணையா போயிடாதீங்க. சரிங்களா? இதுல கவனத்தோடு இருந்தது. அடுத்து நான்காவதாக சொல்லக்கூடிய விஷயம், பிள்ளைகள் விஷயங்க. பிள்ளைகள் விஷயத்துல அவசரப்பட வேண்டாம். பிள்ளைகளுடைய எந்த ஒரு முடிவுக்கும் நீங்க உறுதுணையா இருந்துட வேண்டாம். கலந்து ஆலோசித்து முடிவெடுங்க. கோபத்திலையும் வேகத்திலையும் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு முடிவு எடுத்துட வேண்டாம். தனித்து விடப்பட்ட பிள்ளைகளுக்கு சில மருத்துவ செலவுகள் வரலாம். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தனியா இருக்கிறாங்களா, அவங்களுக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகளோ அல்லது புத்தி தடுமாறுவதற்கோ வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகளை நினைச்சு வருந்தக்கூடிய ஒரு வருடம் இந்த 2026 வருடமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்போ பிள்ளைகளால சில கஷ்டங்கள், மன கஷ்டங்கள், மனவேதனைகள் ஏற்படலாம். அப்போ பிள்ளைகள் மேல ஒரு கண்ணை வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களும் கோபத்திலயோ வேகத்திலயோ எந்த ஒரு முடிவும் எடுத்துட வேண்டாம். அதே போல குழந்தை பாக்கியம் ட்ரை பண்ணக்கூடியவங்க, பிள்ளையே எனக்கு இல்லை அப்படின்னு ட்ரை பண்ணக்கூடிய மேசராசியில பிறந்தவங்க நிச்சயமா முன்னோர்களுடைய வழிபாடு, அதுவும் குறிப்பா பாட்டிமார் போன்றவர்களுடைய ஆசீர்வாதங்களை பெறுவது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய தாய் வழி பாட்டியா இருந்தாலும் சரி, தந்தை வழி அம்மாவா இருந்தாலும் சரி, கண்டிப்பா அவர்களுடைய ஆசீர்வாதங்களை பெறுறது, முன்னோர்களுடைய திதி தர்ப்பணம் சிரார்த்தம் போன்ற விஷயங்களை பண்றது உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை பெற்று தரும் இந்த 2026. மற்றும் விநாயகருடைய வழிபாடு தான் உங்களுக்கு பெரிய அளவு நன்மைகளை கொடுக்கும். அது அரச மரத்தோடு இருக்கக்கூடிய விநாயகரை 9 முறை வலம் வந்து சுற்றி வணங்குகின்ற பொழுது, அது குறிப்பிட்டு செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி செய்யும்போது இந்த குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்குங்க. ஸோ இந்த 4 விஷயத்திலும் கனவிலும் கூட சில அவசரப்பட்டோ கோபத்திலோ ஒரு வேகத்திலோ முடிவு எடுத்துடாதீங்க, ஒரு மாற்றத்தை செஞ்சிடாதீங்க. நீங்க ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி 1க்கு 3 முறை யோசிச்சு பார்த்து செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது மேசராசியில பிறந்த உங்களுக்கு. மேலும் இந்த மேசராசியில பிறந்த உங்களுக்கு இந்த 2026 இந்த ஒரு கிரகம் இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு சாதகமா இருக்கு அப்படின்னா பணம் வந்தா பத்தும் பறந்தும் சொல்லுவாங்க. அந்த பண வரவுக்கு உண்டான விஷயம், பண ரொட்டேஷன் கண்டிப்பா அந்த 2026 சற்று அதிகமாகவே இருக்கு. விரைச்சனியில சனிபான் உங்களுக்கு விரைய செலவுகளை கொடுத்தாலும் வருமானத்தை ராகுவன் 11ஆம் வீட்டுல வந்து கொடுக்கத்தான் போறாரு. அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அப்ப பண வரவுக்குண்டான பல வேலை பல தொழில்கள் உங்களுக்கு அமையும் இந்த 2026. அதனால கௌரவம் ஈகோ எதுவும் பார்க்காம இந்த 2026 வருமானத்தை தரக்கூடிய ஒரு வேலை தொழிலை யார் மூலமா எந்த ஒரு தொழிலா அமைஞ்சாலும் சரி, எந்த ஒரு வேலையை யார் சொன்னாலும் சரி, அன்னைக்கு நமக்கு வருமானம் கிடைக்குதா அதை மட்டும் மைய கருத்தா எடுத்துக்கிட்டு அந்த வேலையும் அந்த தொழிலையும் தக்க வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது. ராகுவான் 11ஆம் வீட்டில் இருக்கிறதுனால இந்த 2026 விரைச்சனி ஒரு பக்கம் என்றாலும் பணவரவுகள் பண ரொட்டேஷன்றது உங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். அதுல நீங்க பயப்படாம இருக்கலாம். சரிங்களா? சோ இந்த 4 விஷயத்துல கவனத்தோடு இருப்பதோடு மட்டுமல்லாமல் வருமானத்தை தரக்கூடிய அந்த ஒரு வேலை தொழிலையும் எந்த ஒரு வேலை தொழிலையும் இழிவா பார்க்காம, ஈகோ இருக்காம, கௌரவம் பார்க்காம அந்த ஒரு வேலை தொழிலை முடிச்சு கொடுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மேசராசிக்காரங்களுக்கு சிறிய குறிப்பிட்ட காலகட்டத்தில் அந்த வேலை கிடைச்சாலும் அந்த வேலை வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. மறக்காம விநாயகருடைய வழிபாடுகளை இந்த 2026 செய்கின்ற பொழுது நிச்சயம் உங்களுடைய பெயர் கௌரவம் காப்பாற்றப்படும். சேர்ந்து குலத்தை செழிக்க வைக்கக்கூடிய குழந்தை பாக்கியமும் நிச்சயமான முறையில் கிடைக்கும். தவறாம இதை நீங்க பண்ணிக்கோங்க. சரிங்களா? சோ நல்லதுமில்லை. நாம் இன்றைய மேசராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக்கும் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.